தேசிய அளவிலான போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற கோவையை சேர்ந்த திலகவர்ஷனுக்கு உற்சாக வரவேற்பு. 6வது தேசிய அளவிலான குவான்கிடோ தற்காப்பு கலை சாம்பியன்ஷிப் போட்டி ஜனவரி 3, 4, 5 ஆகிய தேதிகளில் மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் நடைபெற்றது. தேசிய அளவிலான சாம்பியன்ஷிப் போட்டியில் கோயமுத்தூர் ரத்னபுரி பகுதியை சார்ந்த நடைபாதை இளநீர் வியாபாரியான முருகன் மற்றும் முனீஸ்வரி தம்பதியரின் மூத்த மகன் எம். திலகவர்ஷன் தமிழகத்துக்கு தங்கம் பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். திலகவர்ஷன் கடந்த ஆண்டு டெல்லியில் நடைபெற்ற தேசிய அளவிலான குவான்கிடோ போட்டியில் வெள்ளிப் பதக்கம் வென்றுள்ளார். கடந்த ஆண்டு இவருக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் நடைபெற்ற பாராட்டு விழா நிகழ்ச்சியில் பள்ளி கல்வித்துறை சார்பாக இவருக்கு பாராட்டு விழா சான்றிதழ் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டார். இந்த நிலையில் இந்த ஆண்டு நடந்த தேசிய அளவிலான குவான்கிடோ தற்காப்பு கலை சாம்பியன்ஷிப் போட்டியில் திலகவர்ஷன் கலந்து கொள்வதற்கு தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சியின் மாநில இளைஞரணி பொருளாளர், கோவை மத்திய மாவட்ட தலைவர் மற்றும் தொழிலாளர் நலத்துறையின் கண்காணிப்பு குழு உறுப்பினருமான குரூஸ் முத்து பிரின்ஸ் மற்றும் அகில இந்திய பார்வர்டு பிளாக் கட்சியினர் கோவை மாவட்ட செயலாளர் VPS Soundarapandian ஆகியோர் இணைந்து திலகவர்ஷனுக்கு அனைத்து விதமான ஊக்கம் மற்றும் உதவிகள் செய்து தேசிய அளவிலான இந்த போட்டியில் கலந்து கொள்ள செய்தனர். தற்போது திலகவர்ஷன் இப்போட்டியில் தங்கம் வென்று இருப்பது அப்பகுதியினர் இடையே மிகுந்த பெருமையை ஏற்படுத்தி இருக்கிறது. தங்கம் வென்ற திலகவர்ஷனுக்கு அப்பகுதி மாமன்ற உறுப்பினர் பிரபாகரன், நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் பட்டாசு வெடித்தும் மேளதாளத்துடன் உற்சாக வரவேற்பு அளித்தனர். முத்து பிரின்ஸ் மற்றும் பிரபாகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.